நம்ம Ajith சாரோட நடிப்புல உருவாகி இருக்கும் VidaaMuyarchi திரைப்படம் பிப்ரவரி ஆறாம் தேதி திரையரங்குகள்ல வெளியாக இருக்கு. தீபாவளிக்கு வெளியாகும், பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில தற்போது ஒரு வழியாக இந்த படம் பிப்ரவரி ஆறாம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. Magizh Thirumeni இயக்கத்துல Ajith சார் முதல் முறையாக இந்த படத்தின் மூலம் நடிச்சிருக்காரு. கடந்த பத்து ஆண்டுகளாக Ajith சார் சிவா மற்றும் வினோத்துடைய இயக்கத்திலேயே நடிச்சிட்டு இருந்தாரு. எனவே புதிதாக சிவா, எச் வினோத் அல்லது இயக்குனருடைய இயக்கத்துல Ajith சார் நடிக்கிறார் அப்படின்றதுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்தது. ஸோ அதுவுமே Magizh Thirumeni போன்ற ஒரு ஸ்டைலிஷான படங்களை இயக்கும் இயக்குனருடன் நம்ம AK அவர்கள் இணைகிறார் அப்படின்றதுமே அந்த எதிர்பார்ப்பு இரட்டிப்பானது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில VidaaMuyarchi திரைப்படம் ஹாலிவுட் படத்துடைய ரீமேக் அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான பிரேக் டவுன் அப்படின்ற திரைப்படத்துடைய தமிழ் ரீமேக் தான் VidaaMuyarchi அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த தகவல் உண்மையா இல்லையா, வெறும் வதந்தியா அப்படின்றது இன்னமுமே தெரியப்படாமலே இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது இந்த படத்துடைய ஒரு சில சிறப்பு காட்சிகள் பிரபலங்களுக்காக போடப்பட்டிருக்காம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த பிரபலங்கள்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுமே அடங்குவர். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் Ajith அவர்களுடைய குடும்பத்துடன் எந்த அளவிற்கு நெருங்கிய நண்பர் அப்படின்றது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்படி இருக்கையில இந்த படத்தை சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு போட்டி காட்டியிருக்காங்க. சோ படத்தை பார்த்த சூப்பர் ஸ்டாருமே படம் கண்டிப்பாக வித்தியாசமான ஜேர்னல்ல இருக்கு, ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு வாழ்த்திருக்காராம். சோ இந்த தகவல் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமையாகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cinema Kotta அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.